கட்டிய ஆறே மாதத்தில் அயோத்தி கோவிலில் ஓட்டை.
என்னடா இது?
Patch work.
Patch work.
எத்தனை ஒரு பஞ்சாயத்தடா முடிச்சு வச்சு. இங்க பாரு, நமக்காக அம்பட்டு பெண்ணும் புள்ள குட்டியோட வெயில்ல காத்து கிடக்குறாங்களே.
கனமழைக்கு தாக்குப்பிடிக்காமல் கருவறைக்கு மேல் உள்ள பிரதான மேற்கூரையே ஒழுகுவதாக தலைமை அர்ச்சகர் வேதனை பதிவு. பக்தர்கள் கவலை.
என்னத்தடா தூடுங்க?
ஆயிரத்தி எட்நூறு கோடி செலவு பண்ணி கட்டின ராமர் கோயில்ல மழை பெஞ்சா நேரடியா கருவறைக்குள்ளேயே ஒழுகுதான்.
ஏதோ குளிக்கிறவன். ஐயோ ஐயோ, என்ன தம்பி என்னாச்சு?
இது மட்டும் இல்ல, அயோத்தி கோயில்ல மழை தண்ணி தேங்கி நின்னா அத வெளியேத்த கூட வழி இல்லாம தான் இருக்கு.
விளங்கும் எது உன் பல்லு.
இது இல்லாம ராமர் கோயில் இடத்தை அடைச்சிட்டு இருக்கிறதுனால கொஞ்சம் அதிக மழை பெஞ்சாவே அயோத்தியில இருக்கிற வீடுகள்ல சாக்கடை தண்ணி புகுந்துடுதுன்னு பொதுமக்கள் சொல்லிருக்காங்க.
என்னடா கட்டி வச்சுக்கிறீங்க? தொட்டாலே தூளா.
Patch work.
டேய், இன்னும் எவ்வளவு பேட்ச் ஒர்க்கடா வச்சிருக்கீங்க?
பூரா புக் பேட்ச் ஒர்க் ஆயி.
பூரா புக்கா?
ராமர் கோவில் கட்டுமான குழுவின் தலைவர் நிருபேந்திர மிஸ்ரா அங்கு வடிகால் வசதி இல்லை என்றும் அங்கு தேங்கியிருக்கும் தண்ணீரை வெளியேற்றும் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன, அதனால் நீர் கசிவு இருக்கிறது, அது விரைவில் சரி செய்யப்படும் என்றும் தெரிவித்திருக்கிறார்.
இரு இரு, ஏன் கொதிக்கிற? கொஞ்சம் இரு மச்சான், கொஞ்சம் இரு, கொஞ்சம் இரு.
ஏன் மோடி ஆயிரத்தி எட்நூறு கோடி செலவு பண்ணி கட்டணும்னு சொல்லிட்டு எவ்வளவு காசை கொள்ளையடிச்சீங்க?
தொழில் ரகசியத்தெல்லாம் கேட்காதப்பா.
தொழில் ரகசியம்.
இந்த லட்சணத்துல அறுநூத்தி இருபத்தி நாலு கோடி செலவு பண்ணி அயோத்தியில கட்டின ராம் பாத், அதாவது ராமர் பாதையில பல இடங்கள்ல ரோடும் இடிஞ்சு விழுந்திருக்கு. இதுல எத்தனை கோடி ஊழல் பண்ணிருக்கீங்க மோடிஜி? ஆனா வெக்கமே இல்லாம சொன்னீங்க பாரு ஒரு ஸ்டேட்மெண்ட், மத்த ஆட்சியில ராமர் குடிசையில இருந்தாரு, ஆனா இப்போ நாங்க மாளிகையில வச்சிருக்கோம் அப்படின்னு.
எதுக்கு?
இதுக்கு தாண்டா.
என்னமா?
சரி, மாளிகையில ராமர் மண்டை மேலேயே மழை தண்ணி ஊத்துதே, என்ன பண்ணலாம் மோடி ஐயா?
அப்புறம் என்ன, ஆரம்பிக்க வேண்டியதானே. ஆஹா, துண்ட தோல்ல வர்ற மாதிரியே தூக்கி போட்டு போறானே, என்ன பண்ண போறானோ?
I, Rahul Gandhi, having been elected a member of the House of the People, do solemnly affirm that I will bear true faith and allegiance to the Constitution of India as by law established, that I will uphold the sovereignty and integrity of India, and that I will faithfully discharge the duty upon which I am about to enter. Jai Hind, Jai Samvidhan.
கான்ஸ்டபிளா இருக்கப்பவே கை நீட்டுவா, இப்ப இன்ஸ்பெக்டர் ஆயிட்டான். என்ன பண்ண போறானோ? அப்படி ஐயனாரே குலதெய்வமே, உன் புள்ளைய கூடயே இருந்து காப்பாத்துப்பா.
யார் ராஜா ஆகுறது?
எல்லாரும் சமம்னு நினைக்கிறவங்க தான்.
எழுதி கொடுக்கறேன், கோயம்புத்தூர்ல பாரதிய ஜனதா கட்சி ஜெயிக்கும், எழுதி வச்சு.
மக்களவையின் உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பெற்ற கணபதி ப ராஜ்குமார் என்னும் நான்
ஜெய் ஸ்ரீராம். சாரி சாரி சாரி, நம்ம மோடிஜி தான் மாத்தின்ட்டார் இல்லையா? ஜெய் ஜெகநாத்.
மமதா பானர்ஜி ஜிந்தாபாத். அரே ஜெய் ஜெகநாத், ஜெய் ஜெகநாத், ஜெய் காளி, ஜெய் காளி, ஜெய் ஜெகநாத்.
வர்றவன் பொருளையே எடுத்து அவனை போடணும்டா.
கள்ளக்குறிச்சி விஷயம் கேள்விப்பட்டியோ? ம், கள்ளச்சாராயம் குடிச்சா அறுபது பேர் இறந்து போயிட்டாலாம். நிறைய பேர் ஹாஸ்பிட்டல்ல இருக்கலாம். இன்னைக்கு மனசே தாங்கல. என்னை விட ரொம்ப அதிகமா அழுதது யார் தெரியுமா? கூவத்தூர் பழனிசாமி. ம்
முதலாளி, நாங்க கடல் மாதிரி பொங்கிருவோம். ஒரு டம்ளர் தண்ணிய தலையில ஊத்துனா முங்கிருவான், இவன் கடல் மாதிரி பொங்குறானா? போடா வெங்கம் பயில.
இதுக்கு எப்படியானு நியாயம் கிடைச்சே தீரணும், இது எப்படியானு சிபிஐ விசாரிச்சே ஆகணும்னு ஒத்த காலில் நின்று போராட்டம் பண்ற.
யாரா இவ்வளவு அவனுக்கு இங்க நடந்துட்டு இருக்கு, டம்மியா உட்கார்ந்து ஒருத்தன் மிச்சம் தின்னுட்டு இருக்கான்.
என் மகளுக்கு இன்சியல் பிரச்சனை வந்துடக்கூடாதுன்னு நான் தான் கண்ணு இருபது வருஷமா சோறு போட்டு வளர்த்திட்டு இருக்கிறேன்.
தான் மேல இருக்க நாலாயிரம் கோடி ரூபாய் டெண்டர் முறைகேடு வழக்கே சிபிஐ விசாரிக்கப்படாது அப்படின்னு உச்சநீதிமன்றத்துல போய் கேஸ் போட்ட மனுஷன். இப்ப இந்த கள்ளச்சாராயத்துக்காக சிபிஐ விசாரணை வேணும் அப்படின்னு நிக்கிற நிலைமையாயிடுது.
எனக்கு கடமைன்னு வந்துருச்சுன்னா என்ன நானே இழந்துருவேன் சார். எனக்கு எங்க சார் வீடு வாசல் மனைவி? என்னுடைய மனைவியை பார்த்து பல நாட்கள் ஆகுது சார், பல நாட்கள்.
ஏன்னா ஏன்னா சாராயம் கட்சி வித்தவன் அதிமுக சுரேஷ்.
உள்ள கிடக்கா.
ஏண்டா டேய்,
Kalvarayan மலை நம்ம சிறுமலை மாதிரி அங்க இருக்கு. நான் வனத்துறை அமைச்சராக இருக்கும் போது அந்த மலைக்கு போனேன். எங்க பார்த்தாலும் அடுப்பு எரியுது. என்னடான்னு கேட்டா சாராயம் காய்ச்சறாங்க.
இக்கூட்டத்தில் பேசிய திண்டுக்கல் ஸ்ரீனிவாசன், கடந்த அதிமுக ஆட்சி காலத்தில் கல்வராயன் மலையில் கள்ளச்சாராயம் காய்ச்சப்பட்டதாக தெரிவித்ததால் கூட்டத்தில் இருந்தவர்கள் அதிர்ச்சி அடைந்தனர்.
எனக்கு எதிரிங்க வெளியே இல்லடா, கூடவே இருக்கீங்க.
கல்வராயன் மலையில் வந்து கள்ளச்சாராயம் காய்ப்பித்து கிட்டத்தட்ட ஒரு நாற்பது லிட்டர் கள்ளச்சாராயத்துடன் பிடிபட்ட பிரபல கள்ளச்சாராய வியாபாரியும் அதிமுக ஊராட்சி ஒன்றிய செயலாளராக ஆத்தூர் ஊராட்சி ஒன்றிய செயலாளராக இருந்த சுரேஷ் என்பவரை வந்து போலீசார் கைது செய்திருக்கிறார்கள். இவர் மீது ஏராளமான வழக்குகள், அதாவது கள்ளச்சாராயம் தொடர்பான வழக்குகள் நிலுவையில் இருக்கிறது. கள்ளக்குறிச்சியில் வந்து உயிரிழந்த சம்பவத்தில் கைது செய்யப்பட்டுள்ள இவருக்கு தொடர்பு இருக்குமா என்ற கோணத்திலும் வந்து போலீசார் தீவிர விசாரணை நடத்தி வருகிறார்.
கல்வராயன் மலை நம்ம சிறுமலை மாதிரி அங்க இருக்கு. நான் வனத்துறை அமைச்சராக இருக்கும் போது அந்த மலைக்கு போனேன். எங்க பார்த்தாலும் அடுப்பு எரியுது. என்னடான்னு கேட்டா சாராயம் காய்ச்சறாங்க.
இந்த மரணத்திற்கு பொறுப்பேற்று தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ராஜினாமா செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தி, இந்த ஆட்சி ராஜினாமா செய்ய வேண்டுமா வேண்டாமா? இந்த மரணத்திற்கு பொறுப்பேற்று ராஜினாமா செய்ய வேண்டும். ஸ்டாலின் அவர்கள் ராஜினாமா செய்ய வேணும். இந்த மரணத்திற்கு தார்மீக பொறுப்பேற்று முதலமைச்சர் ராஜினாமா செய்ய வேண்டும்.
நீ எல்லாம் ஒரு மனுஷன்.
சரி விடு, நமக்குள்ள யாரும் சொல்லி
ஒரு கலவரத்தை உருவாக்க வேண்டும் என்பதற்காக திட்டமிட்டு அந்த காரியத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள். வேற ஒன்றும் இல்லை, நாற்பதுக்கு நாற்பது அது அவர்களுடைய மனசை உறுத்துது, கண்ணை உறுத்துது
இல்ல.
அதை மக்களிடத்திலிருந்து எப்படி மாற்றுவது என்பதற்காக திட்டமிட்டு அந்த காரியத்தை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த ஈன பொழப்புக்கு பேசாம எங்கேயாவது போய் ஊருக்கு போயிடலாம்.
ஏன்னா விஜயபாஸ்கர் அவர்களுக்கு வந்து இன்னைக்கு நான் சொல்றேன், நீங்க அதிமுக தனியா போனதுனால சொல்றேன், விஜயபாஸ்கரும் எடப்பாடி பழனிசாமியும் வந்து பதிமூணு மெடிக்கல் காலேஜ் வாங்கல, அமர் வாங்கினாப்புல போய் கேளுங்க, அவர் சொல்லுவாப்புல. நான் அமைச்சரவையில இருக்கும்போது நான் வாங்கி கொடுத்தது அது தலைவருக்கு தெரியும், அண்ணாமலை அவர்களுக்கு தெரியும், அமித்ஷாஜிக்கு தெரியும், எல்லாருக்கும் தெரியும். நான் நோட்டு போட்டு இவர் ஹர்ஷவர்தன்ஜி ஆபீஸ்ல இருந்து வெளியே வந்தோம், என்ன அமர் என்ன ரெட்டி வந்து ஒன்லி ஒரு காலேஜ் தான் கொடுப்பாங்களாமே அப்படின்னு சொன்னாரு. எனக்கு நல்ல பழக்கம் தான், ஃப்ரெண்டு தான், நான் எல்லாம் இல்லைன்னு சொல்லலை. பட் உண்மையா சொல்றேன், என்னமோ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மார்த்தட்டிக்கிறாரா, நான் பதிமூணு மெடிக்கல் நீ எங்கே வாங்குனீங்க, நான் கொடுத்தது அது.
என்ன கர்மத்தையெல்லாம் கொண்டு ஏறினா ஏக வசனம் பேசுனா கேட்டு பேசாம இருக்கியே.
நான் கேட்காத மாதிரி இருக்கேன்ல, அதே மாதிரி நீயும் கேட்டு கேட்காத மாதிரி இருக்க.
வாங்கி அவரே எல்லாம் வந்து பிரதமரை கூப்பிடாம எந்த மினிஸ்டர் கூப்பிடுவோம் அவரே திறந்துருக்கலாம் நினைச்சார். அதுக்கு ஒரு ஷீலா இவங்க இருந்தாங்க, ராஜ பியூலா ராஜேஷ் ஒருத்தர் இருந்தாங்க ஐஏஎஸ், அந்த அம்மாவுக்கு வந்து சம்மன் அனுப்பி அப்புறமா தான் எல்லா இடத்துலயும் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் இன்வால்வ் பண்ணி பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னோம். No more Amar, Amar will be a fan boy, no more Amar will be a take it for granted. Amar is a leader, Amar will work for the party, Amar will work for Tamil Nadu. இதுதான் என்னுடைய ஸ்டாண்ட்.
இங்க சின்ன பையன் எல்லாம் முதலாளி கழுத்தா மட்டும் அடிக்கிறான்ப்பா, தார் ரோட்ல சட்டையை பிடிச்சி தர தானே.
அப்படியா?
பாத்தீங்கன்னா சவுக்கு அந்த பரதேசி எச்சக்கல பயல ஏன்டா மறுபடியும் பேசுற?
No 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 bad bad.
அவன் அதுலயும் ட்ரோல் பண்றான். அவனே கைது பண்ணி போலீஸ்ல கூட்டிட்டு போகுது. பரதேசி பையன் அதுலயும் ட்ரோல் பண்றான். முத இவன் வச்சிருக்க பணத்தை முத போய் புடுங்கிட்டு வாங்கடா. இவன் எவ்வளவு பணம் வச்சிருக்கா உனக்கு தெரியுமா?
என்னையா போட்டு குடுக்குற?
பத்து லட்சம் கோடி வச்சிருக்கானா. இவன்கிட்ட இருக்கிற பணத்தை போய் முத புடுங்கிட்டு வாங்க. அவன் பேசுறான், அதையும் போய் ஜூம் பண்ணி போய் போட்டா எடுக்க போனான் பரதேசி பயலுக.
எது? அதுக்கு என்ன வேணாம், ரைட் விடு.
யார இப்ப இந்த உங்களுக்கு கேமரா, அதாவது சேனல்காரங்க உங்களுக்கு யாரை எவனை எங்க தூக்கி வைக்கணும்ன்ற விவஸ்தையே இல்லையாடா.
இப்படி சோறு திங்கிறக்கு எவ்வளவு மானம் கட்டு போய் தெரிய வேண்டியிருக்கு தெரியுமா? பேசுறாங்க பேச்சு.
ஒருத்தன் பிரபலமா இருந்தா எப்படி வேணாலும் தூக்கி வச்சிருவீங்க. எனக்கு நேற்று சரியான கடுப்பு. அவன் வாய் மேலேயே ரெண்டு போடியான்னு சொல்ல நினைச்சேன் போலீஸ்காரனை. நானும் அந்த வாய் மேலேயே ரெண்டு போட்டிருப்பேன், ரொம்ப பேசாதன்னு.
இந்த கிளி கிளிக்கிறாள் எந்த ஒரு காரியம்?
இதற்கு யார் யார் சம்பந்தப்பட்டிருக்கின்றார்களோ அவர்களுக்கு கடுமையான தண்டனை. இதில் சம்பந்தப்பட்டவர்கள் இந்த கள்ளச்சாராயத்தை விற்ப விற்பவர்கள் மட்டும் கிடையாது, இவர்களுக்கு யார் உடந்தையாக இருக்கின்றார்கள், இவர்களுக்கு யார் பாதுகாப்பாக இருக்கின்றார்கள் என்று மிகப்பெரிய அரசியல் புள்ளிகள்லாம் இதில் ஈடுபட்டிருக்கின்றார்கள்.
சார், கஞ்சா எங்க இருக்கு?
கஞ்சா
மாதவச்சேரி, அந்த மாதவச்சேரியில வன்னியர்கள் பெரும்பாலும் இருக்கிறாங்க. அங்க வந்து பாமக கொடி தான் வந்து பறந்துகிட்டு இருக்குது. அந்த ஊர்ல ஐயனார் கோயில் பூசாரி ராமர், அவர் தான் அங்க சப்ளையர். அவர்கிட்ட வாங்கி குடிச்சுதான் இறந்துருக்கிறாங்க. இப்ப அந்த அதிமுக எம்எல்ஏ செந்தில்குமார் அவர் பேர் வெளிவராததுக்கு காரணம் கூட அந்த மாதிரி விஷயம்தான். அது மட்டும் இல்லையே, இந்த சம்பவத்திலேயே பாஜகவை சார்ந்த ரவி இந்த கள்ளச்சாராய விஷயத்துல அவர் இன்னும் தலைமறைவா இருக்கிறாரு. இந்த சின்னதுரை முன்னாள் பாமக கட்சியில இருந்தவர்னு வந்து சொல்றாங்க. இப்படி ஒவ்வொருவருக்கும் ஒரு கட்சி பண்புலம் இருக்குது. இப்ப இன்னைக்கு கூட தந்தி டிவி வந்து பொதுவா எதிர்கட்சியில் உள்ளவர்களும் இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்றாங்களே ஒழிய, அப்ப இது வந்து ஒரு பொலிட்டிக்கலி ஒரு மோட்டிவோட இதை வந்து எடுத்துட்டு போறாங்க.
ரொம்ப thanks sir.
இல்ல சார்,
ஏண்டா கஞ்சாவை நீ கையில வச்சுக்கிட்டு இன்னொருத்தர் வீட்டுல இருக்கு போன் பண்ற?
இப்ப எனக்கு ஒரு கேள்வி வருது, உங்களுடைய பதில் மூலமா உங்க மகன் பற்றி ஒரு கேள்வி வருது. தமிழ் தமிழ் தொடர்பான சிந்தனை இருக்கிற ஆட்கள், ஆஹ் நீங்க உங்களுடைய மகனுக்கு விஜித் அப்படின்னு பேர் வச்சிருக்கிறீங்க, என்ன காரணம்? ஏன் தமிழ் பேர் வைக்கல அப்படின்னு நான் கேட்கறதுக்கான உரிமை எடுத்துக்கிறேன்.
நானும் அதை சொல்லணும், இது சரியானது, இது யாருமே கேட்கல. நிறைய பேர் அதை வந்து நான் இவ்வளவு தூரம் பேசும்போது அதை ஒரு குறையா சொல்றாங்க. அது வந்து என் கையில இல்லாம போயிட்டது ஒரு கட்டத்துல. அதை நான் சொல்லணும். என்னன்னா, விஜித்துங்கிற பேர் வந்து விரும்பி வச்சதில்லை. இதை முதல்ல புரிஞ்சுக்கணும். என்னுடைய மனைவியோ நானோ விரும்பி வச்சது இல்லை. அவங்க தான் சொன்னாங்க. ஒரு நாள் நான் வந்து இது ஏன் எனக்கு வந்ததுன்னே எனக்கு தெரியல. நான் என்னோட உறக்கத்துல அவன் வந்து வயிற்றுல ஒரு ஏழு மாசம் அது மாதிரி இருக்கும்போது விஜித் எப்படி இருக்கான் அப்படின்னு நான் கேட்டிருக்கிறேன். விஜித்னு ஒரு பேர் இருக்கிறதே தெரியாது. இது முதல்ல தெரிஞ்சுக்கணும். அப்படி ஒரு பேர் இருக்கா எனக்கு தெரியல,
தெரியல எனக்கும்
எனக்கு தெரியல. அதான் சொல்றேன், எப்படி இருக்கு அது அவங்க புடிச்சிட்டாங்க. அப்புறம் அது பையன்தான், மகனா பிறந்த உடனே அந்த பேரை மாத்த அவங்களுக்கு விருப்பம் கிடையாது. இதுல முடிஞ்சு போச்சா?
என்னென்ன பா என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் எடுத்து போடுறாங்க.
தமிழர்கள் பின்பற்றி இருக்க வேண்டிய மறை வேதமே திருக்குறள் தான்.
இந்த வந்து இந்த கருத்துக்களையும் இந்த மாதிரியான விஷயங்களை மொழிபெயர்த்து உலக மொழிகள் எல்லாத்துலயும் மொழிபெயர்த்து நாங்க கொண்டு போய் சேர்க்க போறோம்.
என் பிள்ளைகளுக்கு பணம்பால் தென்னம்பால் கல் உண்ணாமையே எங்க தாத்தா பாடிட்டான். அவன் ஒரு பைத்தியக்கார பையன், இதை புலால் உண்ணாமையை கூட தான் பாடிட்டு போனான்.
ஓடுறா எழுத்தாணி எடுத்து கண்ணுல சுரிக்கணும், ஓடுங்கடா.
Okay, I'm back. Uh-huh. Aku di sini waiting for you. Apa alogo suli
கும்முன்னு ஒரு குத்து குத்துற போடா.
ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு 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 வா. அப்படியா அப்படியா. ம் ம் படைக்கு படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன்.
சரியா? உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருக்க.